நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு இந்த ஒயிட் bread இருக்கு இல்லையா, அதை பார்த்தாலே அலர்ஜியாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது, அன்ஹெல்த்தி அப்படின்ற ஃபீலிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கோதுமையில bread செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பேர் வேற ஹோல் wheatbread செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. இந்த ரெசிபிக்குள்ள நாம போறதுக்கு முன்னால சில முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன், அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ மைதாவா இருக்கட்டும் இல்லை ஆட்டாவா இருக்கட்டும், ஹோல் வீட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுல வந்து ரெண்டுலையுமே குளூட்டன் இருக்கு. ஸோ நீங்க வந்து எந்த மாதிரி bread வேணும் உங்களுக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணிக்கணும். குளூட்டன் வேண்டாம், அதனாலதான் வந்து நான் அவாய்ட் பண்ண போறேன்னா நீங்க ரெண்டு பிரெட்டுமே சாப்பிட முடியாது. அதே சமயம் எனக்கு ப்ளீச் பண்ண மைதா வேண்டாம், ஸோ ப்ளீச் பண்ணாத ஆட்டால ஹோல் வீட் ஃப்ளார்ல செஞ்ச bread தான் வேணும், ஏன்னா அதுல வந்து அந்த உமி அது எல்லாமே இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ரெசிபி நீங்க யூஸ் பண்ணலாம். இன்னொன்று என்னன்னா, எந்த மாதிரி டெக்ஸ்சர், பிரெட்டோட டெக்ஸ்சர் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்க டிசைட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா பியூரா ஹோல் வீட் ஃப்ளார் மட்டும் யூஸ் பண்ணி bread செய்யறப்போ அந்த bread வந்து ரொம்ப டென்ஸா இருக்கும். ஸோ யூரோப்ல எல்லாம் செய்வாங்க, ரை ஃப்ளார்ல செய்வாங்க, இந்த மாதிரி ஹோல் வீட் ஃப்ளார்ல செய்வாங்க, மைதா எதுவும் கலக்காம. அந்த பிரெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டென்ஸா இருக்கும், அவங்க கட் பண்றப்பே வந்து அப்படியே ரஃப்பா இருக்கும். ஸோ நம்ம ஊர்ல யூஸ்வலா அந்த மாதிரி bread சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் bread இருக்கு இல்லையா, அதே மாதிரியே சாஃப்டா இருக்கணும், ஆனா ஆட்டால செஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி செய்யறது அப்படின்றதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ஏன்னா இதுல வந்து நிறைய டிப்ஸ் இருக்கும் எப்படி இந்த bread கரெக்டா செய்யறது அப்படின்ட்டு. இப்போ நாம ரெசிபிக்குள்ள போயிடலாம். முதல்ல 8 கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கலாம், ட்ரை ஈஸ்ட். இது லைட்டாக அப்படியே சுகர் போட்டுக்குங்க பிஞ்சு, அது கூட லுக் வார்ம் வாட்டர் சேர்த்துருங்க. இதுக்கு பேர் ஃப்ளையிங் ஃபெர்மெண்டேஷன். ஏற்கனவே வீடியோவில் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஈஸ்ட்டு ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கிறப்போ இப்போ 400 கிராம் இந்த மாதிரி ஆட்டா ஹோல் வீட் ஃப்ளார் எடுத்துக்கலாம். முதலையே இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஆட்டா bread தான் வேணும், ஹோல் வீட் bread. அதே சமயம் ஒயிட் bread மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும் அப்படின்னா இப்போ இந்த ஆட்டா எடுத்துருக்கோம் இல்லையா, இது கூட 20 கிராம் குளூட்டன் சேர்க்கணும். இந்த குளூட்டன் சேர்த்தீங்கன்னா தான், ஏன்னா ஆட்டால வந்து உங்களுக்கு குளூட்டன் கம்மியாக இருக்கும் மைதாவை விட. ஸோ இதை சேர்த்தீங்க அப்படின்னா வாட்டர் அப்சார்ப்ஷன் பவர் அதிகமாகும், அதே சமயம் இதோட ஸ்டெபிலிட்டியும் அதிகமாக இருக்கும், ரைஸ் ஆகிற கெப்பாசிட்டியும் அதிகமாக இருக்கும், அந்த எலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சாஃப்டான bread கிடைக்கும். அந்த bread வந்து நல்லா ஸ்டாண்ட் ஆகும், பார்க்குறதுக்கு ஒயிட் bread மாதிரியே சாஃப்ட்னஸாக அதே சைஸில் இருக்கும். அதே சமயம் 100% ஆட்டாலையும் இருக்கும். இதில் 8 கிராம் உப்பு சேர்த்துடலாம். 20 கிராம் இதில் சர்க்கரை சேர்க்குறேன். அது வந்து நான் லைட் ப்ரௌன் சுகர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்க்கரை இதில் சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஈஸ்ட் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடுச்சு, ஃப்ளைங் ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஈஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம்.
ஆரம்பத்தில் எப்பயுமே ஒரு 70% தண்ணி சேர்ப்போம் இல்லையா? ஸோ அந்த ஈஸ்ட் இருக்கிற பவுல்லேயே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிடுவோம். கையில் மிக்ஸ் பண்ணுறது தான் நமக்கு பெஸ்ட்டு. நீங்கள் வெறும் ஆட்டா மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தண்ணி எடுக்காது, ஏன்னா க்ளூட்டன் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம க்ளூட்டன் சேர்த்துருக்கிறதுனால ஒயிட் bread செய்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி எடுக்குமோ அவ்வளோ தண்ணி இதுக்கும் எடுக்கும். உங்கள்கிட்ட பிளானட்ரி மிஷின் இருந்ததுன்னா அதில் போட்டு நீட் பண்ணுங்கள், இல்லைன்னா டேபிளில் போட்டு நீட் பண்ணால் தான் உங்களால் நல்லா பண்ண முடியும். இப்படி ஒரு டோவாக ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இப்போ ஆல்மோஸ்ட் 80% தண்ணி சேர்த்துட்டோம். 20 கிராம் பட்டர் சேர்த்துறேன். இதில் ஆயில் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், மார்ஜரின் வேணும்னாலும் சேர்க்கலாம். இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ சாஃப்டான ஒரு டோவாக இதை நீட் பண்ணியாச்சு. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் 230 ml கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி எடுத்துருக்குங்க. கொஞ்ச நேரம் இதை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இது பல்க் ஃபெர்மெண்டேஷனுக்கு வச்சு 10 நிமிஷம் மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணோன்னா உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதை நாக் பேக் கொடுத்துட்டு டைட்டாக ஃபோல்ட் பண்ணோம். கேப் விட்டிங்கன்னா ப்ரெட்டில் ஹோல் வர்ற சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு ஏற்கனவே க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு விட்டுடலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைனல் ஃபெர்மெண்டேஷனுக்கு விட்டுடலாம். பாருங்கள், போதுமான அளவுக்கு ஃபெர்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போ பேக் பண்ணிடலாம். இதை 200 டிகிரியில் பேக் பண்ணணும். எப்படியும் 50லேருந்து 1 மணி நேரம் ஆகும். bread கூல் ஆயிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டான க்ளோஸான டெக்ஸ்சர் இருக்கும். ஆனால் ஒயிட் bread அளவுக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு உங்களால் கொண்டு வர முடியும். ஸ்லைஸாகவே கட் பண்ணிடுறேன். இன்னும் கொஞ்சம் ஆற வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஸ்லைஸு. நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். ஒயிட் bread எப்படி இருக்கும் இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்ப்ரிங் மாதிரி வர்றது. அந்த அளவுக்கு சாஃப்டாக உங்களுக்கு வரும். என்னோட ஓடிஜி அவனில் பேக் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சுங்க. ஸ்லைஸ் இந்த மாதிரி பாருங்கள், நல்லா சாஃப்டான ஸ்லைஸு. ஸ்மெல் பண்ணோம்னா இது ஃபுல்லாகவே ஹோல் வீட் ஃப்ளார்ன்றதுனால அந்த கோதுமையோட ஸ்மெல் நல்லா வருது. நான் முதலே சொன்ன மாதிரி எந்த மாதிரி டெக்ஸ்சர் வேணும், என்ன அவங்களோட ப்ரிஃபரன்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெசிபிஸ் ஆல்டர் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம், இன்னும் சாஃப்டாக வரும். அது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கும் ஒரு வீடியோ பண்ணிடலாம். இதில் எதனா கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.